சொல்றேன், உங்க காலில் கும்பிடுற சாமி, என்னை ஆண்டவா என்னை காப்பாத்துங்க.
ஏங்க அது வேண்டாம், வா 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 வா. சரி வா, சரி போ.
மறுபடியும் இன்னொரு கேஸ் பத்தாது. ஏற்கனவே போன கேஸே 3 லட்சம் செலவாச்சு.
தம்பி எந்த போலீஸ் வந்து இப்ப எதுக்கு உட்காந்துருக்க நீ?
இந்த கேஸே நான் ஒண்ணு பண்றது இல்லை. இது வாடகை கட்டுற வழியாம உட்காந்துருக்கேன்.
எந்த ஏடா
சரி எது வா வா,
வாடகை கட்ட வழியில உட்காந்துருக்கேன்.
எந்திரா மேல
வீட்டுக்கு தான் போ, வீட்டுக்கு போ.
எனக்கு தயவுசெய்து காப்பாத்துங்க. என்னை இன்னொரு ரிமாண்ட் பண்ணிடாதீங்க, தயவுசெய்து சொல்றேன்.
சரி வீட்டுக்கு போ.
என்னை இன்னொரு ரிமாண்ட் பண்ணிடாதீங்க.
அட
யாருக்கு என்ன அக்கறை? இப்ப அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யாருக்கும் அக்கறை வராது.
ஏப்பா இது
என் பையனுக்கு ஒண்ணு சோறு வாங்குறது நான் வந்தேன், பிச்சைக்கு வந்தேன், அது தப்பா?
தம்பி?
வேலைக்கு எடுத்து வராம
ஊரோட்ட கூட போய்க்கிறேன் சாமி, இந்த ஊரோட்டே போய்க்கிறேன். இன்னைக்கே இந்த ஊரோட்ட காலி பண்ணி போய்க்கிறேன். என்ன நடத்தி எல்லாம் பண்ணுவீங்க?
நீ வீட்டுக்கு போ.
ஆனவனை வேண்டி வந்திருக்கேன். எனக்கு நான் ஒரு அரிசி சாப்பாடு, எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அதனால வந்துட்டு ஆண்டவன்ட்ட ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து நான் சாப்பிடுறது தப்புன்னு சொல்லி சொல்றீங்கன்னா எஞ்சி போறேன். அது செய்யாத கூட்டுறதுக்கு ஒரு இது பண்ணிட்டு எனக்கு எல்லாம் பண்ணுமா பண்ணுங்க.
பேட்டி போட்டலாமா?
இன்னும் மீண்டும் எனக்கு வந்து என்ன பண்ணாலும் பண்றேன் பண்ணுங்க.
வா வா வா, நிக்கிறேன்.
நான் ஏதாவது யூஸ் பண்ணனா ஒண்ணுமே கிடையாது. நான் யானை என் பையனை வந்துட்டு ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிட்டது தப்பா? நான் முன்னாடி போலீஸ வேலை பார்த்தா சொன்னேன்.
இல்ல வெக்கமா இல்ல?
நான் முன்னாடி போலீஸ வேலை பார்த்தா சொன்னேன்.
ஏ போலீஸ் இல்ல வெக்கமா இல்ல உனக்கு? நாங்களும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம், எல்லாரும் யூனிஃபார்ம் தானே போட்டிருக்கோம்.
நான் முன்னாடி போலீஸ வேலை பார்த்தா சொன்னேன். நான் முன்னாடி வேலை பார்த்தா
ஏய்
எந்திரி வந்து.
சொன்னேன்.
பிரபா, சொல்றத கேளுடா, என்ன இப்படி பண்ற?
நீ ஏன் போலீஸ்னு சொன்ன நீ? வா எந்திரி, வர எந்திரி, எடுப்பா. ஒரு கேவலமா இல்ல உனக்கு? யூனிஃபார்ம் போட்டு உனக்கு கேஸ் இருக்குன்னு சொல்றேன், தவறு என்ன?
தப்பான தப்பான கேஸ போட்டாங்கன்னா நான் சொன்னேன்.
நீ போலீஸ் எதுக்கு சொல்ற? நீ போலீஸ் சொல்ல வேண்டியதானே?
தப்பான கேஸ் தான் சொல்ல போட்டாங்கன்னா சொல்றேன்.
எந்திரிப்பா, எந்திரி.
நான் என்னைய தொடாதீங்க, பையனை தொடாதீங்க.
டிஎம் சார் கூப்பிடுறாரு, வா, கூப்பிட சொல்றாரு, வா.
வரட்டும்.
டிஎம் சார் கூப்பிடுறாரு, வா, வர சொல்றாரு, வா. அப்புறம் தவறு இது பண்ண, இது தவறானது, முன்னுதாரணம் ஆயிரு.
ஏய், வேலை இருக்குடா, இதுதான் வேலையா? செய்ய முடியாம
ஒரு முன்னுதாரணத்தை எடுத்துக்கிற நீ.
நான் ஏப்பா, நான் ஒரு பிச்சை சாப்பிட்டது உங்களுக்கு தப்பா போச்சா?
புரியுதா?
சரி வா போலாம், வா டிஎம் சார் போலாம், வா.
என்ன போச்சு? நான் ஒரு ரூபா பிச்சை சாப்பிட்டது தப்பா போச்சு உங்களுக்கு?
சரி வா, சரி வா போலாம்.
இவ்வளவு பேசுறீங்க, யாரு இத்தனை 3 மாசம் எங்க போனீங்களா? ஒரு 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 ரூபா பிச்சை சாப்பிட்டது உங்களுக்கு தப்பா போச்சா? வழி மீறி பண்ணா எத்தனை நான் என்ன பண்ணா?
வா, டிஎம் சார் சொல்றேன், டிஎம் சார் கூப்பிட சொல்றேன், வா.
நான் என் பையனோட ஒரு அரை மணி அரிசி வாங்கி சாப்பிடுறதுக்கு இப்படி பண்ணிக்குது.
சரி வா, நீ குழந்தை
நான் உங்களை ஏன் தப்பா சொன்னேன்? என் பையனை விடாது.
குழந்தை விடாத.
என் பையன் நான் யாரையும் எதுவும் அப்படிலாம் பண்ண மாட்டேன். என் பையன் நானும் பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
சரியா வா நீ.
ஒரு அரை மணி அரிசி வாங்கி சாப்பிட்டா தப்பா போச்சா?
அங்க வந்து அவர் பாரு, அவர் டிஎம் சார் வந்து பாரு, வா.
அதெல்லாம் பல முறை பாட்டேன். யாரும் எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல.
சரி இப்ப வந்து பாரு, டீ எடுத்துட்டு வா.
ஏன்னா ஏன் என்னைய கூட்டி போய் மறுபடியும் ரிமாண்ட் பண்ணுமா?
சரி வா நீ, சரி வா.
இன்னொரு பொய் கேஸ் போடணுமா என் மேல? இன்னொரு பொய் கேஸ் என் மேல போடணும் அதானே?
நீ போலீஸ் தானே, உனக்கு எல்லாம் தெரியுமில்ல, நீ போலீஸ் தானே.
என் மேல ஒரு பொய் கேஸ் போடணும் அவ்வளவுதானே? ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்கண்ணே.
இல்ல சொல்ற, நீ போலீஸ் தானே, அப்புறம் போய் கேஸ்ன்னு சொல்றேன், உனக்கு தெரியாதா?
ஆனா போலீஸ் பத்தியே பேசாதீங்க தயவு செய்து. ஆனா போலீஸ் தான் 2.5 மாசம் முன்னாடி நான் இப்ப இல்லைண்ணே, நான் சாதாரண ஒரு சிவிலியன் பிச்சை இருக்கிற நேற்று கூட பாட்டில் போயிட்டு இருந்தேன்.
சரி வா,
யாராவது கேட்டாங்களா?
சரி வா,
ஏன்னா ஒரு கோயில்ல சாமி கும்பிடுறது தப்பானே,
சரி வா, கும்பல் போடாத வா.
ஒரு சாமி கும்பிடுறது தப்புன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன பண்றது? வேட்டை உங்களுக்கு தெரியாதா? நான் எனக்கு எல்லாம் யார் யாரும் கூட்டலாம் போவேனா?
ஏ கூட்டுற சொல்ற வா வா.
எதுக்கு என்னையா எங்க கூட்டு போறீங்க? மறுபடியும் இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா?
ஏ டிஎம் சார் கூப்பிடுறாரு, வா வந்து கேளு.
இன்னொரு ரிமாண்ட் அடிக்கிறதுக்கா? ஏற்கனவே அப்படிதான் கூட்டு போய் ரிமாண்ட் அடிச்சீங்க. சரி, யார் தப்புங்க?
சரி வா, எடுத்துட்டு வா.
ஆனா நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எல்லாத்துக்கும் இந்த எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன என் குடும்பத்தை பார்த்து அவ்வளவுதானே.
வேற ஆளா இருந்தா நான் இது பண்ணி கொண்டு போயிருப்பா.
இல்லப்பா,
நீ வண்டி வச்சிருக்கே இல்லையா?
நீ எதுல வந்த?
ஏழுண்டா வா, நம்ம வண்டியில போலாம்.
என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறீங்க?
ஏ டிஎஸ்பி கூப்பிட்டு வர சொன்னா.
நான் என்ன பப்ளிக் ஹராஸ்மெண்டா எதுவும் பண்ணவே இல்லைங்க. நான் என்ன பண்ணேன்? என்னைய வந்து அரெஸ்ட் பண்ற மாதிரி கூட்டி போறீங்க?
ஏய் வீட்டுக்கு ஏய் அதெல்லாம்
அண்ணா அண்ணா சார்
சரி, ஒண்ணு இல்ல, இப்ப டிஎஸ்
ஏய் பிரபா,
தம்பி, உங்களுக்கே தெரியும், என்னையே வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டி போறீங்க.
சார்
நான் உங்களை என்னைய என்ன பண்ண வரேன்? நான் எங்க போய், நான் இப்ப எஸ்எஸ் தான் போறேன். அடுத்த எஸ்எஸ் தான் போறேன். நீங்க
வீட்டுல விட்டுட்டேன், நீ வா.
யாரும் என்ன அக்கறை? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யாருக்கும் அக்கறை வராது.
ஏப்பா இது?
என் பையனுக்கு வந்து சோறு வாங்குறது நான் வந்தேன், பிச்சைக்கு வந்தேன், அது தப்பா?
தம்பி தம்பி, உன்னை கூட்டிட்டு தான்ப்பா போறோம்.
நான் பிச்சைக்கு வந்த தப்பா?
யா நீயே ஏப்பா அரெஸ்ட் பண்ற?
விடுங்க.
ஏய் வீட்டுக்கு
நீயே உன்னை கூட்டிட்டு போறாங்க வந்திருக்காங்க.
என்னையே எங்க வீட்டுக்கு போறவங்க எனக்கு என்ன
சரி வா.
ஆ
போலீஸை பத்தி தெரியாம
வீட்டுல அரெஸ்ட் பண்ணீங்க?
ஏ
பேசுறீங்க, தெரியாம
நான் ஏதாவது யாரையும் கை பிடிச்சிருந்தேனா,
சரி போ.
பேசுறீங்க.
ஏதாவது பண்ணனா, திருடுனா, ஏதாவது பண்ணா?
இல்ல இல்ல இல்லப்பா,
அது போன் இருக்கா? சரி கொடுங்க, அவ்வளோ.
ஆ தெரியாம நீ
டிபார்ட்மெண்ட் பத்தி தெரியாம பேசிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஐயா, நான்
அவங்க வந்து கூட்டி
அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க.
போலீஸே இல்லைங்க. இப்ப நான் 2.5 மாசம் ஆச்சுங்க. நான் போலீஸ் கிடையாதுங்க.
அட போ, ஒரு வழி பிறக்குன்னு சொல்லுங்க.
நான் போலீஸே இல்லைங்க.
அவங்க மட்டும் ஏன் பண்றாங்க?
எல்லாம் சரி, முருங்கலை வந்து எல்லாம் வழி பிறக்கும் போ, எல்லாம் சரி. நான் ரைட் எல்லாம் போ.
நான் ஐயா வேண்டி வந்தேன், ஒரு அரை அரிசி வாங்கி சாப்பிட்டு தப்பா போச்சு எனக்கு.
கூப்பிடுறாங்க.
ஐயா ஐயா, தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு காலில் எல்லாம் கும்பிட்றேன் சாமி, என்னை ஆண்டவா என்னை காப்பாத்துங்க.
சரி, நீ வீட்டுக்கு போனா ஏன் அங்க வேண்டாம், வா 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 வா.
தயவு செய்து.
சரி வா.
மறுபடியும் இன்னொரு கேஸ் நான் பத்தாது. ஏற்கனவே
சரி போ.
தம்பி எந்த
போன கேஸையே 3 லட்சம் செலவாச்சு.
ஐயா, போலீஸ் வந்து இப்ப எதுக்கு உட்காந்துருக்க நீ?
இந்த கேஸையும் நான் ஒண்ணும் பண்றது இல்லையே. இது வாடகை கட்டுற வழியாம உட்காந்துருக்கேன்.
ஆனா
எந்தடா ஏடா
சரி வா வா.
வாடகை கட்டுற வழியாம உட்காந்துருக்கேன்.
எந்தடா
என்னை தயவுசெய்து காப்பாத்துங்க.
சரி வீட்டுக்கு தான் போ.
டேய்
வீட்டுக்கு போ.
என்னை இன்னொரு ரிமாண்ட் பண்ணிடாதீங்க, தயவு செய்து சொல்றேன்.
எந்தடா.
சரி வீட்டுக்கு போ.
என்னை இன்னொரு ரிமாண்ட் பண்ணிடாதீங்க.
அட வீட்டுக்கு போ.
இந்த ஊரோட்ட கூட போய்க்கிறேன் சாமி, இந்த ஊரோட்டே போய்க்கிறேன். இன்னைக்கே இந்த ஊரோட்ட காலி பண்ணி போய்க்கிறேன். நீங்க என்ன நடத்தி எல்லாம் பண்ணிக்கிறேன்.
ஆனா.
எனக்கு சாப்பாடு வழி இல்லை. நான் காவல்துறை வேலை பார்த்தேன், அது வேற. எனக்கு அதை பத்திலாம் எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு சாப்பாடு வழியில நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டில் ஏதோ யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஆல்ரெடி பிச்சை இருக்கவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு வேற எல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணும், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல, என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
உங்க பேர் என்ன பேரு?
எனக்கு
என்ன நீங்க என்ன வேலை பார்த்தீங்க?
அதை முதல்ல சொல்லுங்க. உங்க பேர் என்ன, எந்த ஊரு,
இப்ப என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன். பிரபாகரன் என் பேர். நான் போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன் பசி பாலத்தில். இன்னைக்கு என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கில்ல. அதனால வந்துட்டு நான் இது ஒரு 2 ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை? எதனால பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன என்ன பிரச்சனை?
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, அதனால நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவு நாளா சஸ்பெண்ட் இருக்கீங்க?
ஒரு 2.5 மாதம் ஆகுது.